ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். டெய்லி பக்தி கதையை கேட்டு உங்களுக்கெல்லாம் போர் அடிச்சிருக்கும்ல, அதனால் இன்றைக்கி வந்து ஒரு அழகு போட்டிக்கு போக போகிறோம். என்ன அழகு போட்டின்னு கேட்குறீங்களா? பெருமாள்லேயே எந்த பெருமாள் ரொம்ப அழகாக இருக்கார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த கதையை, இருந்தாலும் இப்போ ஒரு தடவை சொல்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா பொழுதுனைக்கு கதையாக கேட்டுகிட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கும்ல, அதனால தான். ஆழ்வார்களிலே நாலாவது ஆழ்வாரான திருமழிசை பிரான் ஆழ்வார் தான் இந்த அழகு போட்டியை நடத்துகிறாரு. சரி, அழகு போட்டிக்கு கலந்துக்கிறதுக்காக எல் பத்து அவதார பெருமாளும் வந்துட்டாங்க. யார் யார் வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? மத்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ஸ்ரீராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம். எல்லாருமே வந்து அழகு போட்டிக்கு ரெடியாக ஜோராக வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து ஆழ்வார் என்ன பண்ணார்? திருமழிசை ஆழ்வார் மத்ச அவதாரத்தையும் கூர்ம அவதாரத்தையும் வராக அவதாரத்தையும் பார்த்தாரு. பார்த்துட்டு நீங்கள் மூணு பேருமே வந்து மிருக வடிவத்தில் இருக்கீங்க, அதனால் இந்த அழகு போட்டியில் உங்களுக்கு பங்கேற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே அவங்க மூணு பேரும் போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு நரசிம்மரை பார்த்தாராம். நரசிம்மரை பார்த்துட்டு, சரி உங்களுக்கு வந்து தலை மட்டும்தான் சிங்கம் மாதிரி இருக்குது, உடம்பு வந்து மனித வடிவில் தான் இருக்குது, அதனால் நீங்கள் இந்த போட்டியில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கடுத்து ரெண்டாவது சுற்று நடந்துதான். அதில் வந்து நரசிம்மர்லேருந்து கல்கி வரை இருக்கிற ஏழு பேரும் வந்து அந்த இது ரெண்டாவது ரவுண்டில் கலந்துக்கிட்டாங்களாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வாமனமூர்த்தி வந்தாராம். அவரை பார்த்ததுமே என்ன பண்ணிட்டார் இவர், மகாபலிகிட்ட வந்து சின்ன காலை காமிச்சு மூணு அடி நிலம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு பெரிய காலால் அளந்துட்டீங்க, அதே மாதிரி நீங்கள் இந்த போட்டியிலையும் வந்து உங்கள் உருவத்தை திடீர்னு மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் உங்களையும் நிராகரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறமேட்டு பரசுராமர் வந்தாராம். அவரை பார்த்ததுமே நீங்கள் எப்போவுமே கையில் வந்து மழுவோடவே இருக்கீங்க, கோபம் நிறைஞ்சவராக இருக்கீங்க, அதனால் வந்து நீங்களும் இந்த போட்டியில் கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறமேட்டு பலராமனையும் கண்ணனையும் பார்த்தாராம். பார்த்துட்டு ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் தான் பங்கேற்க முடியும், நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே பலராமன் என்ன பண்ணிட்டாராம், சரி நம்மளுடைய தம்பியே இந்த போட்டியில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனை விட்டுட்டு அவர் போட்டியை விட்டு விலகிட்டாராம். அதுக்கப்புறமேட்டு கல்கி பகவானை பார்த்தாராம். பார்த்ததுமே நீங்கள் என்ன அவதாரமே எடுக்கலை, நீங்கள் அவதரித்த வாட்டி தான் இந்த போட்டியிலே பங்கேற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் நிராகரிச்சிட்டாராம். கடைசியில் வந்து நரசிம்மன், ராமன், கண்ணன் இவங்க மூணு பேர் தான் மூன்றாவது சுற்றுக்கு இருந்தாங்களாம். இந்த மூன்றாவது சுற்றுல வந்து ராமரை பார்த்தாராம். ராமரை பார்த்ததுமே வந்து எல்லா பண்புகளிலுமே சிறந்தவராக இருக்கிறது தான் ராமர். ஆனாலும் பிறர் பேச்சை கேட்டு சீதையை வந்து காட்டுக்கு அனுப்பிட்டார், அதனால் அவரையும் நிராகரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய விஷமக்கார கண்ணனை பார்த்தாராம். கண்ணனை பார்த்ததுமே நீ கோபிகளெல்லாம் நிறைய ஏமாற்றிருக்க, அதனால் வந்து இந்த போட்டியிலையும் நீ நிறைய ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீயும் இந்த போட்டியை விட்டு விளக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் கடைசியாக இருந்தது வந்து நம்மளுடைய நரசிம்மர் தானே. நரசிம்மரை பார்த்ததுமே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். ஏன் அப்படின்னாக்கா ஒரு குழந்தை வந்து நம்பிக்கையாக கூப்பிடும்போது கர்ப்பத்திலேருந்து வந்தால் லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பத்தை பிளந்துக்கிட்டு வந்து பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்தாராம். அதனால் வந்து ஆபத்தில் எந்த கடவுள் ஃபஸ்ட்டு வராரோ அவரு தான் அழகர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம் இவர். பெருமாள் வந்து எத்தனையோ அவதாரங்கள் எடுத்தாலும் ஆபத்தில் வந்து காப்பாற்றுற பெருமாள் தான் அழகிய பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அழகிய சிங்கர் அப்படின்னும் பட்ட பெயர் கொடுத்தாராம். அழகாக இருக்குது தானே இந்த கதை கேட்குறதுக்கு. சரி, உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். திருமழிசை ஆழ்வார் நடத்தின அழகு போட்டியும் சூப்பராக இருந்தது. இதே மாதிரி இன்னும் நிறையா பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நாளையிலிருந்து மாசி ஒன்றாந்தேதி ஆரம்பமாக போகுது. சிவபெருமானை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், நிறையா அம்மன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.